இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அத்வானியினுடைய பிரச்சனை, மணிப்பூர் பிரச்சனை, பல முக்கிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் பேசணும். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், அஜித் பவாராக இருக்கட்டும், ஏக்நாத் ஷிண்டேயாக இருக்கட்டும், பீகாரில் நிதிஷ்குமாராக இருக்கட்டும், எல்லாருமே மாநில கட்சிகள் தான். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமே இல்லை.
அகரம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து நாடாளுமன்றத்துல கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, அது வந்து எப்படியுமே இதை வந்து கொண்டு வர முடியாதுங்கிறது தெரியும். இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அத்வானியினுடைய பிரச்சனை, மணிப்பூர் பிரச்சனை, பல முக்கிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் பேசணும். அதை டைவெர்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத கொண்டே வந்தாங்க. நாடாளுமன்றத்திலையும் அவர்களுக்கு ராஜ்யசபாலையும் ஃபுல் மெஜாரிட்டி கிடையாது, லோக்சபாலையும் அவர்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி கிடையாது. அப்படி இருக்குங்கும்போது மூன்றில் ஒரு பங்கு மெஜாரிட்டி இருந்தால் தான் இந்த சட்டத்தை கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பிலேயே சில திருத்தங்கள் கொண்டு வரணும். எல்லாம் செஞ்ச பிறகு தான் இதை சட்டமாக்க பண்ணணும். பல மாநிலங்களுடைய கருத்துக்களை கேட்கணும். இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கப்போ நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அவங்க கொண்டு வந்தது வந்து எதிர்கட்சிகளை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் கொண்டு வந்தது. அது கடைசியாக நீங்கள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிகிற நேரங்களில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு என்னன்னா, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்பிச்சல ஆதரவு 240 பேர், எதிர்ப்பு 114 பேர் தான். அப்போ இவர்கள் அங்கே கூட மெஜாரிட்டி பெற முடியல. அப்போ இது வந்து நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். இது முழுக்க முழுக்க டைவர்ட் பண்ணதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான்.
இல்ல, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்ததுக்கான காரணமா பிஜேபி என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தலில் நடக்கக்கூடிய செலவுகளை வந்து குறைக்கிறதுக்காகவும், தேர்தல் ஊழியர்களுக்கு தேர்தல் பணிகளுக்காக அதுக்காக இந்த செலவினங்களை குறைக்கிறதுக்காகத்தான். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டோம்னா அந்த செலவினங்களை குறைக்க முடியும்னு சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து பலரும் சொல்லியிருக்காங்க, பல பொருளாதார வல்லுநரும் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நேரங்கள் நடக்கிறதுக்கு பல லட்சம் கோடிகள் செலவு செய்ய தேவைப்படும், பணம் தேவைப்படும்.
ஆமா,
அந்த பணத்தை நம்ம கலெக்ட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ ஒவ்வொரு 5 வருஷம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தேர்தல் வருங்கிறது, 5 வருஷத்துக்கு ஒருக்கா நாடாளுமன்ற தேர்தல் வருங்கிற போது அதை இதை இதை கால்குலேட் பண்ணி பார்க்குற மிக கம்மியான அளவு செலவு தான். செலவினம்ங்கிறதே ஒரு தப்பான ஒரு தகவலுங்கிறாங்க பொருளாதார நிபுணர்களாக இருக்கட்டும்.
அப்ப 2019ல பல்லாயிரம் கோடிகள் செலவாயிருக்குது அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு அந்த விவிபேட் வாங்கின செலவுன்றாங்க.
ஓ.
வாக்குப்பதிவு எந்திரத்தில் வாங்கின வாக்குப்பதிவு எந்திரத்தில் குளறுபடி இருக்கு, அதனால விவிபேடு வைக்கணும், விவிபேடில் விழக்கூடிய அந்த வாக்கு அந்த சீட்டையும் நம்ம எண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கு போடப்பட்டு அந்த விவிபேடு வாங்க சொல்லிட்டாங்க. கடைசியில் அதை எண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போகுது. உச்சநீதிமன்றம் ஒரு விசித்திரமான ஒரு வழக்கு தீர்ப்பு கொடுக்குது. எந்தெந்த இடங்கள்ல உங்களுக்கு சந்தேகமா இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் கிராஸ் செக் பண்ணி அந்த இடத்துல மட்டும் நீங்கள் விவிபேடில் இருக்கக்கூடிய அந்த ஸ்லிப்பை நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வந்துச்சு. அப்போ அந்த விவிபேட் மிஷின் வாங்கினதெல்லாம் செலவு. அப்போ இது வந்து பொருளாதார ரீதியான ஒரு இது அப்படிங்கிறதும் இப்போ அவங்க வரக்கூடிய தகவல் எல்லாம் அதுவும் தவறான தகவலுங்கிற மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இவர்களுடைய ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மன்னராட்சி, ஒற்றை தலைமை, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழி ஒரே மன்னர் அப்படிங்கிறத நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரணும். அது எத்தனை லட்சம் கோடி செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு முயற்சியை செய்கிறாங்க, செஞ்சு பார்க்குறாங்க. அவங்களோட நீண்ட நாள் கனவு. பட் அது வந்து சாத்தியம் இல்லை. இந்தியாவே பல்வேறு மாநிலங்களை ஒன்றிணைந்த ஒரு ஒன்றியம்தான். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு நிலப்பரப்பு இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒவ்வொரு மாநில மக்களுக்கும் ஒரு மொழி இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது. அப்படிங்கும்போது தேர்தல் மட்டும் எப்படி ஒரே தான் நடத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, இன்னைக்கு மாநில அரசுகளினுடைய உடைய தயவால தான் இன்னைக்கு மத்திய அரசு இருக்குது. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், அஜித் பவாராக இருக்கட்டும், ஏக்நாத் ஷிண்டேயாக இருக்கட்டும், பீகாரில் நிதிஷ்குமாராக இருக்கட்டும், எல்லாருமே மாநில கட்சிகள் தான். அந்த மாநில கட்சிகளுடைய ஆதரவால் தான் இன்னைக்கு இந்த அரசாங்கமே இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மாநில கட்சிகளுடைய அதிகாரத்தை குறைக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துடும். இப்போ தான் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சிருக்காரு. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துன்னா அந்த ஆட்சியை கலைச்சிருவீங்களா? மகாராஷ்டிராவில் இப்போ தான் ஆட்சி ஏற்றிருக்காரு காங்கிரஸ் பிஜேபி, உடனே அதை கலைச்சிருவீங்களா? ஒரு 6 மாதத்துக்கு மட்டும் ஹரியானா எலெக்ஷன் வந்து அதை கலைச்சிட முடியுமா? இப்போ அந்த அதுக்கு செலவு பண்ண காசுல என்ன ஆகும்? இப்போ எப்படி பார்த்தாலுமே இது எந்த வகையிலையுமே இது வந்து ஒரு சரியான திட்டம் இல்லை. இவர்களுடைய நோக்கம் வந்து ஒற்றை தலைமையில கொண்டு வரணும், ஒரு சர்வாதிகார ஒரு அரசாங்கமாக மாற்றணும் அப்படிங்கிறதா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அந்த மின்னணு வாக்குப்பதிவு இந்த டேபிள்ல ஒரு மிஷின் வச்சிருப்பாங்க.
ஆமா,
அதுலேயே பாதி பேருக்கு வேலை செய்யல, பாதி பேர் கையில் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆமா, வாக்குச்சீட்டு முறைகள்
வாக்குச்சீட்டு முறையில் ஒரு நாடாளுமன்ற அவைக்குள்ளேயே ஒரு 540 530 நாடாளுமன்ற உறுப்பினருக்குள்ளேயே அவங்க ஒற்றுமையா ஒரு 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 அரை மணி நேரத்துக்குள்ள உங்களால வந்து ஒரு ஒரு தேர்தல் நடத்த முடியல, ஒரு வாக்கெடுப்பை நடத்த முடியல. பாதி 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 பேருக்கு வந்து டிஜிட்டல் பண்ணிருக்கீங்க, பாதி பேரை வந்து பேப்பர்ல நடத்துறீங்க. நீங்க இந்தியா முழுக்க எப்படி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவீங்க அப்படின்னு இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் கேட்டிருக்காரு, நாடாளுமன்றத்தில் கேட்டிருக்காரு. அப்படிங்கும் போது இது எல்லாமே எல்லா வகையிலுமே இவர்கள் கொண்டு வரக்கூடிய எந்த ஸ்கீமா இருந்தாலுமே அவர்களுடைய உள்நோக்கமாக தான் இருக்கும், ரிசல்ட் வந்து ஃபெயிலியராக தான் இருக்கும். அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். டிமானிடேஷனாக இருக்கட்டும், மாறிடுச்சு, கருப்பணம் ஒளிஞ்சிருச்சு, நாடு வல்லரசு ஆயிடுச்சு, நாங்கள் என்ன ஆச்சு? அதனால பொருளாதாரம் தான் பல ஆண்டுகள் நோக்கி பின்னாடி போச்சு.
அப்ப பிஜேபி எந்த ஒரு நல்ல திட்டமே கொண்டு வரலன்னு சொல்ல வரீங்களா?
எந்த திட்டம் கொண்டு வந்திருக்கான்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, எந்த திட்டம் நல்ல திட்டம்னு சொல்லி எந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க? நல்ல திட்டம்னு சொல்லி கொண்டு வந்த திட்டத்தை ஒன்று சொல்லுங்க. அப்ப அவர்களுடைய நோக்கம் இல்லை, அவர்களுக்கு நல்ல திட்டமா இருக்கும். அவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் அவருடைய முதலாளிகளுக்கு நல்ல திட்டமா இருக்கும், அவர்கள் சார்ந்த கட்சி ஆட்களுக்கு நல்ல திட்டமா இருக்கும், எந்த மாநிலத்தையாவது ஆட்சியை பிடிப்பதற்காக ஒரு நல்ல திட்டமா இருக்கும். இந்த மாநிலத்திலாவது தேர்தல் வரப்போதா உடனே அந்த மாநிலத்துக்கு பல ஸ்கீமை கொண்டு வருவாங்க, சில திட்டங்களை கொண்டு வருவாங்க. 4 மாசத்துக்குள்ள ஒரு ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அவர்களுக்கு தேவையான திட்டங்கள் மட்டும் நல்ல திட்டங்கள், நல் திட்டங்கள் கிடையாது. நல்ல திட்டங்கள் வந்து இவங்க தேவையான விஷயங்கள் மட்டும்தான் கொண்டு வருவாங்க. அப்ப இதை வந்து எல்லாமே அவர்கள் உள்நோக்கத்தோட தான் செய்யறாங்க அப்படிங்கிறது அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த 10 ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா ஸ்கீமுமே அப்படிதான் காட்டுது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமே இல்லை. அரசியலமைப்பிலே சில திருத்தங்களை கொண்டு வரணும். நாடாளுமன்றத்தில் 3ல 1 பங்கு மெஜாரிட்டி இருக்கணும். ராஜ்யசபாவிலையும் லோக்சபாவிலையும் அவங்க வந்து பாஸ் பண்ணணும். இப்படி எதுவுமே நடக்காத பொழுது இப்போ ஏன் கொண்டு வரணும்? அப்போது முழுக்க முழுக்க இது வந்து எதிர்கட்சிகளை டைவர்ட் பண்ணக்கூடிய வேலை.
அப்போ அப்படி பார்த்தாலுமே ஆரம்ப காலகட்டத்தில் 1950லயும் சரி 70களையும் சரி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையில தான் இருந்தது.
1947ல சுதந்திரம் வாங்கினோம். அதுக்கு பிறகு வந்த முதல் தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்திருக்கும். அப்படித்தான் நடந்திருக்கும்.
ஆமா.
அதற்கு பிறகு 2-3 வருஷம் நடத்திருப்பாங்க. அப்போ ஒரு மாநிலத்தில் வந்து ஆட்சி இது பண்ணியிருப்பாங்க, ஆட்சியை வந்து கலைச்சிருப்பாங்க. ஒரு மாநிலத்தில் வந்து மெஜாரிட்டி கிடைக்காம போயிருக்கும். இந்த மாதிரி சூழல் மாறி மாறி வர்றப்ப அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமில்லை, பிராக்டிக்கலா கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத திட்டத்தை கைவிட்டாங்க.
அதாவது அப்போது சாத்தியம் இருந்தது, இப்போ முடியாது அப்படின்னு சொல்ல வராங்களா?
அப்போது சாத்தியமாகத்தான் இருந்திருக்கும். இப்ப ஒரு குழந்தை பிறக்கப்ப அது வந்து ஒன் பை ஒன்னா வளர்றது தான் அதோடைய குணம் மாறும். இப்போ 1947 சுதந்திரத்துக்கு பிறகு நடந்த தேர்தல் வந்து இந்தியா முழுக்க ஒரே தேர்தல் நடந்திருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய தேர்தலும் ஒரே தேர்தல் நடந்திருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல் என்ன பண்ண, ஒரு மாநிலத்தில் வந்து ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கும். ஒரு ஆட்சியில் ஒரு மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து எந்த ஆட்சிக்குமே மெஜாரிட்டி கிடைக்காம போயிருக்கும். அப்படிங்கும் போது இது வந்து ஒரே நேரத்தில் நடக்கக்கூடிய சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு பிராக்டிக்கல் சிக்கல் இருக்கு. அப்படிங்கும் போது அந்த திட்டத்தை கைவிடப்படுறாங்க. இது யாரும் வேணும்னு திட்டமிட்டு செய்யல. முதல்ல ஆரம்பத்தில் அப்படித்தான் வந்துச்சு. அது பிராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்த முடியல. இப்போதான் ஆட்சி நடந்திருக்கு, இன்னொரு மாநிலத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. மெஜாரிட்டி கிடைக்கல, இல்லாட்டி யாருக்கும் வந்து கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆட்சி கவிழ்க்கப்படுது, இல்லை அந்த ஆட்சி அந்த மாநிலத்துக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது அப்படிங்கிற போது அந்த ஆட்சியை வந்து நீக்கப்படுறாங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வர போறாங்க. அப்போ அதுக்காக வந்து திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கோட்டை முதல்ல இருந்து போட முடியுமா? அது பிராக்டிக்கலா ஒத்து வராது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து அதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ மணிப்பூர்ல இவ்வளவு நாளா பிரச்சனை நடந்திருக்கு. இதே இது பாஜக அல்லாத ஒரு அரசாங்கமாக இருந்துச்சுன்னா இந்த அரசாங்கத்தை ஒன்றும் வச்சிருப்பாங்களா?
ம்.
இப்போ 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 ஒரே நாடு ஒரே தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போ ஒரு மாநிலத்தில் ஏதாவது ஒரு யூனியன் டெரிட்டரியில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக திருப்பி கலைச்சி போட்டு நடத்துவாங்களா?
ம்.
இந்தியா முழுக்க பிரச்சனை தேர்தல் நடத்திடுறாங்க.
ம்.
அப்போ ஒரு ரெண்டு மாநிலத்தில் மட்டும் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை.
ம்.
அப்போ என்ன நடக்க முடியும், என்ன நடத்துவாங்க? இது பிராக்டிக்கலாக இது ஒத்து வராத ஒரு ஸ்கீம்ங்கிறதுனால தான் 1947க்கு பிறகு வந்த 2-3 தேர்தலை பயன்படுத்திட்டு அதை விட்டுட்டாங்க.
ம்.
அதை வந்து இப்போ திருப்பி கொண்டு வரணுங்கிறது அப்பயே முடியல.
ம்.
அப்போ பாப்புலேஷனும் கம்மி, இப்போ பாப்புலேஷன் அதிகம், இப்போ அரசியல் கட்சி அதிகம், கரப்ஷன்ஸ் அதிகம்.
ம். ம்.
இப்போ எப்படி கொண்டு வர முடியும்?
திமுக வந்து தொடர்ச்சியாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்க்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலினா இருந்தாலும் சரி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருந்தாலும் சரி எதிர்க்கிறாங்க. ஆனா முன்னாள் முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிச்சிருக்கிறதா சொல்லி பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எந்த காலகட்டம், எந்த வருஷம், இப்பயா சொன்னாரு?
ம்.
காலத்துக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை மாற்றணும் தானே. அன்னைக்கு 47ல பிறகு நடந்த தேர்தல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்துச்சு.
ம்.
அப்போ ஒரு 60ல சொல்லியிருப்பாரு அதே மாதிரி கொண்டு வரணும்னு.
ம்.
இன்னைக்கு உள்ள சூழ்நிலை, அன்னைக்கு ஜனநாயகம் இருந்துச்சு, இன்னைக்கு ஜனநாயகம் இருக்கா?
ம்.
அன்னைக்கு வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்தும், நீங்க வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்துறோமா?
இல்ல.
அப்ப அன்னைக்கு காலங்கள் மாறிச்சு, பாப்புலேஷன் கம்மியா இருந்துச்சு, ஒரே நாள் ஒரே தேர்தல் கொண்டு வரலாம். இன்னைக்கு பாப்புலேஷன் கூட்டி போச்சு. இவங்க கொண்டு வர நோக்கம் என்ன இருக்கு? இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலை இவங்க கொண்டு வரதுக்கு நோக்கம் என்ன?
ம்.
செலவினம்னு வெளியே சொன்னா கூட இவருடைய நோக்கம் ஒற்றை தலைமையில இந்தியா முழுவதும் ஆளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல கொண்டு வர்றாங்க.
ம். ம்.
இது கூட தெரியாம இருப்பாங்க. அதனால இன்னைக்கு எதிர்க்கிறாங்க.
எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக எதிர்த்தாலும் சரி, எதிர்கட்சிகளுடைய அனுமதியே இல்லாம அவங்க கிட்ட எந்த ஒரு அனுமதியுமே வாங்காம ஒரு கருத்து கேட்பு கூட நடத்தாம எல்லா தீர்மானங்களும் கொண்டு வர்றாங்க கடந்த இந்த 3 வருஷங்களாக. இந்த தீர்மானங்களை வந்துட்டு எதிர்கட்சிகள் எதிர்த்தாலுமே கொண்டு வராங்க ஆளுங்கட்சியினர். அப்படி இருக்கையில வந்து ஒரு எதிர்ப்பலைய கொடுக்கறதுக்கு தவறிட்டாங்களா எதிர்கட்சியினர்?
இல்லை, இன்னைக்கு எதிர்ப்பலைகளை கொடுக்க தவறிட்டாங்கன்னா தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவர்கள் ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்தாங்க.
ம். ம்.
ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு பில்லை கொண்டு வர்றாங்க அப்படின்னா டிஸ்கஷனே கிடையாது, விவாதமே கிடையாது.
ம். ம்.
எதிர்கட்சிகள் வெளிநடப்பு பண்ணிடுவாங்க. அது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, குடியரசுத் தலைவருக்கு சட்டமாக்கப்பட்டது, நாளை காலை சட்டமாயிருச்சு.
ம்.
நாளை காலையில் யாரும் சட்டப்படக்கூடாதுன்னு தீர்மானம் கொண்டு வந்தாலும் கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
நாளை காலையில் 6 6 ஃபுல் பாயிண்ட் போடக்கூடாதுன்னு சட்டமாக கொண்டு தான் போட்டிருப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த ஃபுல் மெஜாரிட்டி இருந்துச்சு.
ம்.
எந்த டிஸ்கஷனுமே கிடையாது. ஆர்டிகல் 370 இருக்கட்டும், சிஏவா இருக்கட்டும், இப்படி எத்தனை டெல்லி சிறப்பு அந்தஸ்து ரத்தாக இருக்கட்டும், எத்தனையோ திட்டங்கள் எத்தனையோ சட்டங்கள் வந்து எந்த டிஸ்கஷனுமே இல்லாமல் அவர்கள் ஃபுல் மெஜாரிட்டி இருக்கப்ப கொண்டு வந்துட்டாங்க. பட் இப்போ கொண்டு வர முடியாது. எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்குது, விவாதத்துக்கு விடுறாங்க, அவையில் வாக்கெடுப்பு விடுறாங்க, தோற்று போகிறாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு கொண்டு போகிறாங்க, அங்கேயும் அது கிடப்பில் போடப்படுது. இப்போ உள்ள நிலைமை வேற. இப்போ இது கடந்த 10 ஆண்டுகளில் செஞ்ச விஷயத்தை இனி அவர்கள் செய்ய முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.